வாத்து கூட்டம் - சிறுகதை. சரவணன் மற்றும் முத்தையா குடும்பத்துடன் வாத்து கூட்டங்களை ஓட்டி செல்வார்கள். அவர்கள் சொந்தக்காரர்கள் அனைவரும் ஆடுகளை மந்தை மந்தையாக வளர்த்து வந்த அதே சூழலில் சரவணன் மற்றும் முத்தையா இருவரும் வாத்துகள் வளர்ப்பதில் ஆர்வம் காட்டினார்கள். ராமநாதபுரத்து மாவட்டத்தில் ஆடுகளை மந்தை மந்தையாக மேய்ச்சலுக்கு ஓட்டி சென்று மாவட்டந்தோறும் விளைநிலங்களை செம்மைப்படுத்துவதற்காக அழைத்து செல்வார்கள். அதுபோலத்தான் இவர்களும் வாத்து கூட்டத்தை அழைத்து செல்வார்கள். நீர்நிலைகள் நிரம்பியிருக்கும் பருவகாலங்களில் ஏரிகளில், குளங்களில், பல குட்டைகளிலும் கூட தண்ணீர் நிரம்பியிருக்கும். அந்த காலகட்டங்களில் ஏரி தண்ணீரை நம்பி பயிர் செய்யக்கூடிய விளைநிலங்கள் நோக்கி இந்த வாத்து கூட்டங்கள் அணி அணியாக செல்கின்றன. முத்தையாவின் தங்கை அழகம்மாளும் இவர்களுடன் இந்த முறை வாத்து கூட்டத்தில் வந்து சேர்ந்தார். சரவணன் முத்தையா இருவரும் ஒன்றாகவே படித்து வளர்ந்தவர்கள். சரவணன் ஒன்றுவிட்ட மாமனின் மகன்தான் இந்த முத்தையா மற்றும் அழகம்மாள் இருவரும். அவர்கள் மூதாதையர்கள் ஆடு மாடுகள் மற்றும் வாத்துகள், முயல்கள், கோழிகள் என்று பலவிதமான கால்நடைகளையும் வளர்ப்பு பிராணிகளையும் வளர்த்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அடுத்த காலகட்டங்களில் சரவணன் பள்ளி பருவத்தில் வந்தபோது பள்ளிக்கூடத்தில் என்னதான் சொல்லிக் கொடுத்தாலும் அவனுக்கு படிப்பில் கவனம் ஏற்படுவதை விட தனது தந்தையார் இந்நேரம் ஆடுகளையும் மாடுகளையும் எங்கே ஓட்டி கொண்டிருப்பார் என்பதை நினைப்பதற்கே நேரம் சரியாக இருந்தது. அதே நேரத்தில் உடன் படித்திருந்த ஒன்றுவிட்ட மாமன் மகனான முத்தையாவும் அதே மனநிலையில்தான் இருந்தான். அவனுக்கு அவர்கள் தாய் தகப்பன் இருவருமே வாத்து கூட்டத்தை நம்பி வாழ்பவர்கள். அவர்கள் வாத்து கூட்டத்தை அழைத்து கொண்டு பெரிய வண்டியில் அவைகளை ஏற்றிக்கொண்டு நீர்நிலைகள் நிறைந்த பகுதியை தேடி மேய்ச்சலுக்காக கூட்டி செல்வதுண்டு. அந்த காலகட்டங்களில் முத்தையாவால் சரியாக படிக்க முடியாத ஒரு நிலை. அதனால் காலப்போக்கில் அவன் பள்ளிக்கு செல்வதையே விட்டுவிட்டான். ஆனால் சரவணன் தகப்பனார் முத்துவேல் எப்படியாவது தனது மகன் படித்து அடுத்த நிலையை அடைய வேண்டும் என ஆசைப்பட்டார். சிறு வயதிலிருந்தே அவருக்கு தனது பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தார். சரவணன் அண்ணன் கணேசன் அப்பாவுக்கு உதவியாக எப்போதுமே ஆட்டு மந்தையுடன் இருப்பான். அவனது தங்கை ராசாத்தியும் முத்தையாவின் தங்கை அழகம்மாளும் தோழிகள். அவர்கள் எந்த நிலையிலும் படிப்பு கெட்டுவிடக்கூடாது என்ற நிலையில் அவர்கள் தொடர்ந்து பள்ளி படிப்பை முடித்து அடுத்ததாக உயர்நிலை கல்வியையும் ஒரு வழியாக முடித்துவிட்டனர். ஆனால் சரவணனாலும் முத்தையாவாலும் படிப்பை தொடர முடியாத ஒரு மனநிலையில் இருந்ததால் அவர்கள் எட்டாம் வகுப்பு வரையிலேயே தனது படிப்பை நிறுத்திவிட்டனர். எத்தனையோ போராடியும் கூட அவர்கள் தனது குலத்தொழிலான ஆடுகள் மேய்ப்பதையும் வாத்து கூட்டத்தை மேய்ச்சலுக்கு அழைத்து செல்வதையும் ஒரு படிப்பாகவே நினைத்து கொண்டனர். உண்மையில் அவர்களுக்கு இதுதான் தொழில். எத்தனை படிப்பு படித்தாலும் கூட தன்னுடைய மூதாதையர்கள் வாழ்வாதாரத்திற்கான உருவாக்கிய இந்த தொழிலை இவர்கள் விடுவதாக இல்லை. அடுத்தடுத்த காலகட்டங்களில் தந்தையார் வயதான சூழ்நிலை அவர்களை வீட்டுடன் இருக்க வைத்துவிட்டு சரவணன் மற்றும் முத்தையா இருவரும் வாத்து கூட்டங்களையும் ஆத்து மந்தைகளையும் ஆளுக்கு ஒரு புறமாக அழைத்து செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். காலப்போக்கில் ஆட்டு மந்தையில் ஆடுகள் கோமாரி நோய் போன்ற நோய் தாக்குதலில் ஒரே நேரத்தில் பல ஆடுகள் காலியாயின. அதனால் சரவணன் குடும்பமே துவண்டு போயினர். அப்போது முத்தையாவும் அழகம்மாவும் தான் தான் மேய்த்து கொண்டிருந்த வாத்து கூட்டத்தில் சரவணனையும் சேர்த்து கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் சரவணன் தங்கை படிப்பிற்காகவும் அந்த கால சூழலில் ஏற்பட்ட ஆடுகளுக்கான பண இழப்புகளை சமாளிக்க முத்தையாவால் முடிந்த உதவியையும் செய்தான். அதனால் சரவணன் முத்தையாவிற்கு எப்போதுமே நன்றி கடன்பட்டிருந்தான். தன்னை அவன் முத்தையாவின் நண்பன் என்று சொல்லுவதை விட முத்தையாவின் பாதுகாவலன் என்பது போல அவன் இரவு பகல் பாராமல் அவனது வாத்து கூட்டங்களை கவனித்தபடி அவனுக்கு தோள் கொடுத்து உதவி செய்தான். இதை பார்த்த பெற்றோர்கள் சரவணனை நினைத்து மிகுந்த சந்தோஷப்பட்டார்கள். இப்போது சில காலமாக சரவணன் தனது குடும்பத்திற்காக அயராது உழைப்பதை பார்த்த அழகம்மாள் சரவணன் மீது அளவற்ற அன்பு வைக்க ஆரம்பித்தாள். இந்த சூழலில் சரவணன் தங்கை திருமண பேச்சு ஏற்பட்டது. அதற்கு கூட முத்தையா பண உதவிகள் செய்து அவனது தங்கை ராசாத்திக்கு நல்லபடியாக திருமணமும் செய்து வைத்தார். ஆனால் ராசாத்தியின் வயதையொத்த அழகம்மாள் திருமணம் வேண்டாம் என்று தள்ளி வைத்தாள். அதற்கு காரணம் அவள் உள்ளூர தனது குடும்பத்தின் மீது மிகுந்த சிரத்தை எடுத்து கொண்டிருந்த சரவணன் மீது கொண்ட காதல்தான். அதை எப்படி வெளிப்படையாக கூறுவது என்று தெரியாமல் தவித்தாள். பருவகாலம் வந்தது. அடிக்கடி சிறு சிறு மழை பெய்து நீர்நிலைகள் நிரம்பின. பச்சை பசேலென இயற்கையின் காட்சி விவசாயிகளை மகிழ்ச்சியடை செய்தது. ஏர்பூட்டி விவசாயிகள் நிலத்தை கலப்பை கொண்டு உழ ஆரம்பித்தார்கள். ஒருபுறம் ஆற்றை அடிப்படையாக கொண்டு சாகுபடி செய்யப்பட்ட நெல் வயல்களில் தற்போது அறுவடை முடிந்துள்ளது. விரைவில் பருவமழை தொடங்க உள்ள நிலையில் அடுத்த சாகுபடிக்கு நெல் வயல்களை தயார்படுத்தும் பணியில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் காலியாக உள்ள நிலங்களில் வாத்து கூட்டத்தை மேய்ச்சலுக்கு விட்டுள்ளனர். இது சரவணனுக்கு சரியான நேரம் என்று நினைத்தான். ஏனென்றால் ஒவ்வொரு அறுவடையின் போதும் விளைநிலங்களில் நெல்மணிகள் சிதறியிருக்கும். அடுத்த போகத்தில் வேறு ரக நெல்மணிகள் சாகுபடி செய்தால் இந்த நெல்மணிகளிலிருந்து முளைக்கும் பயிர் களப்பயிராக கலப்பையாக ஏற்படும். அதனை தவிர்க்க சிதறிய நெல்மணிகளை உணவாக்கிக் கொள்வதன் மூலம் வாத்து கூட்டம் உழவர்களுக்கு பெருமளவு உதவுகிறது. மேலும் மண்ணில் இருக்கும் புழு பூச்சிகள் மற்றும் கூட்டுப்புழுக்கள் அடுத்த சாகுபடியின் போது பயிர் சேதத்தை ஏற்படுத்தும். அவற்றை வாத்து கூட்டங்கள் அழித்துவிடும். மேலும் வாத்துகளின் கழிவுகள் சிறந்த உரமாக மாறி விளைநிலங்களை வளமாக்குகிறது. இதை கருத்தில் கொண்டுதான் வாத்து வளர்ப்போரை அழைத்து வயல்களில் பட்டி அமைப்பார்கள். அவர்களுக்கு வாத்துகள் எண்ணிக்கை அடிப்படையில் தொகை வழங்கினால் போதும். விளைநிலங்களில் மேய்ச்சலுக்கு விடுவதால் வாத்துகளின் தீவன தேவையும் பூர்த்தியாகிறது. அதே நேரத்தில் அவர்களுக்கு வருவாயும் வருகிறது. தற்போது விவசாயத்தில் பெருமளவு ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுவதால் மண் வளம் பாழாகி வருகிறது.
இந்நிலையில் விளை நிலங்களை வளமாக்க நமது பாரம்பரிய முறைகளை கடைபிடிப்பதன் மூலம் இழந்த மண் வளத்தை மீட்டெடுக்க முடியும். இவைகள் எல்லாம் சரவணனுக்கு நன்கு தெரியும். இப்போது சரவணன் பார்த்து கொள்வான் என்ற எண்ணத்தில் முத்தையா அவனுடன் வருவதில்லை. முத்தையா ஊரில் இருக்கும் கல்யாண கச்சேரிகள் கலந்து கொண்டு மிக முக்கியமான வேலைகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருப்பான். ஆனால் இந்த முறை அழகம்மாவுக்கு சரவணனுடன் எப்படியாவது வாத்து கூட்டத்தோடு சென்றுவிட வேண்டும் என்று ஆசை இருந்தது. அந்த ஆசையை மெல்ல தனது அண்ணனிடம் வெளிப்படுத்தினாள். முத்தையா, நீ சிறுவயதிலேயே இதுபோல எங்களுடன் வந்த பெண்தானே, நீயும் தாராளமாக சரவணனுடன் போய்விட்டு வரலாமே என்று பச்சை கொடி காட்டினான். ஆனால் சரவணன் தன்னுடன் அழகம்மாள் வருவதை விரும்பவில்லை. ஊரில் ஓரிரு தன் வயதையொத்த ஆட்களை அழைத்து கொண்டு வாத்து கூட்டத்துடன் செல்ல ஆரம்பித்தான். வாத்துகளை கூண்டு வைத்து பெரிய கண்டெய்னர்களில் ஏற்றிக்கொண்டு ராமநாதபுரம் மாவட்டங்களை தாண்டி இருநூறு மைல்களுக்கு அப்பால் இருக்கின்ற சேலம் மாவட்டம் கொல்லிமலை பகுதிகளை நோக்கி அவர்கள் கிளம்ப தயாரானார்கள். அதே சமயம் வயல்வெளிகளில் பட்டி அமைக்க வேண்டும் என்று கேட்டால் அதையும் சரவணனே பார்த்து கொள்வான். பட்டியில் வாத்துகளுக்கு பாதுகாப்பாக பட்டிக்கு இருவர் என நியமிப்பான். இப்படி சில சமயம் பத்து பட்டி இருபது பட்டி என்று கூட அமைப்பான். அடுத்தடுத்த வயல்களில் பாதுகாப்பாக அமைத்த பட்டியை கலட்டிவிட்டு வண்டியில் ஏற்றுவார்கள். பிறகு அங்கிருந்து யார் கேட்கிறார்களோ அவர்கள் வயலுக்கு பட்டி அமைப்பதை வழக்கமாக கொண்டிருப்பான். அப்படி இந்த முறை அவன் இருபது வயல்களுக்கு பட்டி அமைப்பதற்கு ஆர்டர் எடுத்திருந்தான். அதன்படி ஊரில் வேலை இல்லாமல் கஷ்டத்தில் இருக்கும் ஐம்பது பேர்களுக்கு மேல் தன்னுடைய பட்டி அமைக்கும் வேலைக்காக அழைத்து கொண்டான். இந்த முறை வாத்து வண்டியை தவிர்த்து ஆட்களுக்காகவே ஒரு சிறப்பான வண்டியை ஏற்பாடு செய்திருந்தான். வேலையெல்லாம் முடித்துவிட்டு இவர்கள் மறுபடியும் ஊருக்கு திரும்புவதற்கு குறைந்தது மூன்று மாத காலமாவது ஆகும் என்பதை முன்கூட்டியே அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தான். வாத்து கூட்டம் இருந்த வண்டியில் சரவணன் ஏறிக்கொண்டான். ஆட்கள் இருக்கும் வண்டியை தன்னை பின்தொடரும்படி சொல்லிவிட்டு புறப்பட்டான். கிளம்புவதற்கு முன்பு முத்தையாவிடமும் தனது வீட்டாரிடமும் சொல்லிவிட்டு மேலும் விருந்துக்கு வந்த ராசாத்தியிடமும் மாப்பிள்ளையிடமும் சொல்லிவிட்டு கிளம்பினான். கிளம்புவதற்கு முன்பு ஆட்கள் இருக்கும் வண்டியை ஒரு முறை சரிபார்த்து கொண்டான். பிறகு அவனது கண்கள் யாரையோ தேடிக்கொண்டிருந்தன. அது அழகம்மாவில் முகம்தான் என்பது அழகம்மாவை தெரிந்த அனைவருக்கும் தெரியும். வண்டி மெல்ல கிளம்பியது. இரவு கிளம்பிய வாத்து கூட்டங்கள் அடங்கிய வண்டி, அதைத் தொடர்ந்து ஆட்கள் நிரம்பிய வண்டியும் மெல்ல அந்த மாவட்டத்தை விட்டு வெளியேறி கொல்லிமலை பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்தது. பொழுது புலர்ந்த அதிகாலை பொழுதில் கதிரவன் மெல்ல மெல்ல வெளிவர நினைக்கும் சமயம் கொல்லிமலையின் முன்பே இருக்கக்கூடிய ஒரு ஏரிக்கரையின் மீது வாகனங்கள் இரண்டும் அணிவகுப்பில் நின்றன. சரவணன் சற்று அயர்ந்துதான் தூங்கிவிட்டான். கீழே ஏரி வயல்கள் நீர் நிரம்பியிருந்தன. வாத்து கூட்டங்கள் வண்டியிலிருந்து திறந்து வரிசையாக சென்று வயல்களில் இறங்கியதும் ஒரு புறமாக புழுப்பூச்சிகளை மற்றும் ஏற்கனவே இருந்த நெல்மணிகளை மேய்ந்து கொண்டிருந்தன.
காலை சூரியன் சுளீரென்று சரவணன் முகத்தில் அடிக்க தூக்கம் கலைந்து சரவணன் எழுந்து பார்க்க சற்று அதிர்ச்சியடைந்தான். அங்கே அவன் மட்டுமே இருந்தான். கீழே இறங்கி பார்க்கும் பொழுது வயல்களில் வாத்து கூட்டங்கள் அழகாக மேய்ந்து கொண்டிருந்தன. அவைகளை மேய்ப்பவர்கள் கரைகளில் ஓரமாக நின்று கவனித்துக் கொண்டிருந்தார்கள். பட்டி அமைப்பதற்காக வந்த ஆட்கள் எல்லோரும் எங்கே என்று அவன் பார்த்தான். அங்கே அவன் கண்களில் தூரத்தில் வயல்களில் கூட்டமாக தனது ஆட்கள் இருப்பதை பார்த்தான். அங்கே ஆட்கள் பட்டி அமைப்பதற்கான சிறு சிறு மூங்கில் படல்களை எடுத்து செல்வதையும் பார்த்து கொண்டிருந்தான். சரவணன் சற்று ஓட்டமும் நடையுமாக வயல் வரப்புகளில் ஏறி அங்கே சென்றான். அங்கே ஆட்கள் ஆங்காங்கே பட்டி அடைத்துக் கொண்டிருந்தார்கள். வயலின் உரிமையாளர்களும் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். அங்கே வந்த சரவணன் எல்லாம் சரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது எப்படி என்று யோசித்தபடியே திரும்பினான். அங்கே அழகம்மாள் ஆட்களிடம் வேலை வாங்கி கொண்டிருப்பதை பார்த்தான். இவள் எப்போது வண்டியில் ஏறினாள்? ஆட்கள் ஏறுவதற்கு முன்பே அவள் ஏறியிருக்கிறாள் போலும். சரவணன் காலையில் உறக்கத்தில் தான் அழகம்மாளுடன் ஒன்றாக வருவதாக கனவு கண்டான். அதிகாலை கனவு பலித்துவிட்ட ஆனந்தத்தில் அழகம்மாளை பார்த்தான். அழகம்மாள் தான் நேசித்த சரவணன் தன்னையே பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை காட்டிக்கொள்ளாமல் ஆட்களுக்கு பட்டியடிப்பதில் வேலை வாங்கியபடியே ஓரக்கண்ணால் அவனை ரசித்துக் கொண்டிருந்தாள்.